அதே ஓமைத்தான் கிறிஸ்தவர்கள் ஆமென் என்று சொல்கிறார். உண்மையான மௌனம் என்பது விருத்தி, எண்ணத்திலே இருக்கிறது. ஆணவம், அகந்தை, ஈகோ, இதுதான் பெரிய பிரச்சனை. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால். கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, எல்லாம் சரி வரும். பணிய பணிய பாவம் அகலும். தேவையற்ற பேச்சுக்கள், பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம், அருள் நெஞ்சினில் கொடுத்தது நிகழ்காலம். நேற்றைய வாழ்வு அலங்கோலம், அருள் நெஞ்சினில் கொடுத்தது நிகழ்காலம். வரும் காட்டில் அணையா சுடர் போலும், அருள் கந்தன் தருவான் எதிர்காலம். கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆகா.
எல்லாம் வல்ல நல்லை கந்தப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவார். கந்தர் அனுபூதி முருகப்பெருமானுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான நூல். அந்த நூலின் அடிப்படையிலே நாங்கள் இந்த அருளுரை ஊடாக கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றோம். அந்த நூலை படிக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் நாதா குமரா நமவென்று அரணார் ஓதா என ஓதிய எப்பொருளோ வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே.
குருநாதா குமரா என்று வணக்கம் சொல்லி பிரம்மதேவர் பிரம்மா முதலிய தேவர்களெல்லாம் தங்களுடைய தலையிலே சூடிக்கொள்கின்ற தாமரை மலர் போன்ற திருவடிகளை உடையவரே, சிவபிரான் சிவபெருமான் சொல்லுவாயாக என்று கேட்டதற்கு அவர் தனது திருச்செவியை சரித்து கொடுக்க சொன்ன பிரணவத்தின் பொருளை, தத்துவத்தை அடியேனுக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்று நேற்றைய தினம் அருணகிரிநாத சுவாமிகள் விண்ணப்பித்திருந்தார். பிரணவ மந்திரத்தினுடைய பொருள், ஓம் என்கின்ற ஓங்காரத்தினுடைய பொருள் என்ன? ஓம் என்பது வடமொழியிலே அல்லது சமஸ்கிருத மொழியிலே ஓர் எழுத்து, ஓவன்னா உம்மன்னா அல்ல. இப்ப பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, சமஸ்கிருதத்துல இந்த மூன்று மாதிரி எழுதி இப்படி வந்து இப்படி வந்து ஒரு குத்து புரை மாதிரி வந்து வந்து இதுதான் ஓம். அது ஓர் எழுத்து. அதனால அதுக்கு பேர் ஏகாட்சரம் என்று பேர். அக்ஷரங்கள் குறைய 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 பீஜ மந்திரங்களுக்கு சக்தி அதிகம். எப்படி? எழுத்துக்கள் குறைவடைய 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 பீஜ மந்திரங்களுக்கு, அடிப்படை மந்திரங்களுக்கு, ஜபம் செய்ய பயன்படுத்தப்படுகின்ற மந்திரங்களுக்கு சக்தி அதிகம். சரவண பவ, சரவண பவ, ஆறு எழுத்து, சடாட்சர மந்திரம் என்று பேர். ஷட் ஆறு, ஷட்லாம் சஷ்டி ஆறாவது திதி. சண்முகன், ஷட்முகன் சேர்த்து சொல்லும் போது சண்முகன், ஆறு முகம், சடாட்சர மந்திரம். பஞ்ச என்ற அஞ்சு, பஞ்சாட்சர மந்திரம், பஞ்ச அக்ஷர மந்திரம். நம சிவாய. சிவ சிவ நாலு எழுத்து, சிவ சிவ. சிவாய மூன்றெழுத்து, சிவ ரெண்டெழுத்து, ஓம் ஓரெழுத்து. அதுக்கு பிறகு அடுத்து எழுத்தே இல்லாத சூக்ஷ்ம நிலை, எங்களுடைய மனதுக்குள்ளே மந்திரம் ஜெபம் செய்கின்ற நிலையும் இருக்கிறது. இந்த ஓரெழுத்துக்கு சக்தி அதிகம். ஏகாட்சர மந்திரம் ஓம். எந்த வேத மந்திரமும் ஓம் என்ற ஏகாட்சர மந்திரத்தோடு தான் ஆரம்பிக்கும். இன்றைய நவீன விஞ்ஞானம் சொல்கிறது, இந்த பிரபஞ்சம் எவ்வாறு தோற்றம் பெற்றது என்று ஆராய்வோமாக இருந்தால் ஒரு ஓசையில் இருந்து, ஒரு ஒலியில் இருந்துதான் இந்த பிரபஞ்சமே தோற்றம் பெற்றது என்றும், அந்த ஒலிதான் ஓம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே ஓமைத்தான் கிறிஸ்தவர்கள் ஆமென் என்று சொல்கிறார்கள்.
அதே ஓமத்தான் இஸ்லாமியர்களும் ஏதோ ஒரு வடிவத்திலே வெளிப்படுத்தி நிற்கிறார்கள். திருக்குர்ஆனிலே அந்த எழுத்து வருகிறது. அடிப்படையில் பார்த்தா எல்லா சமயங்களும் அடிப்படை விடயங்களிலே ஒரே நிலையைத்தான் எடுத்து நிற்கின்றன. இந்த ஓம் என்கின்ற இந்த மந்திரம், இது ஒலி, துவனி, இது சமயத்தை கடந்தது, எல்லாரும் சொல்லலாம். அதிலேயும் ஒரு சிறப்பு, தமிழர்களாகிய எங்களை பொறுத்தவரையில, அதுவும் ஈழத்தமிழர்கள் பேச்சு வழக்கிலே கதைக்கும் போது எதுக்கு எடுத்தாலும் ஓம் ஓம் பாருங்கோ, அங்க வந்தனா உங்களை காணையில. தமிழ்நாட்டுல இந்தியாவில எடுத்தா எல்லாம் ஆமா ஆமாங்க ஆமா சாமி ஆம். அது இப்ப ஆம் போய் இப்ப எஸ் ஆயிடுச்சு. Yes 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 yes. ஆங்கில மொழி வந்து விட்டது, தமிழுக்குள்ளேயே ஆங்கிலம் வந்து விட்டது, தங்கிலீஷ். சாதாரண பேச்சு வழக்கிலேயே சாப்பிட்டாச்சோ ஓம், பள்ளிக்கூடம் போனீங்களோ ஓம். இப்ப அடிக்கடி ஓம் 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 ஓம். ஏகாட்சர மந்திரம் அன்றாட பேச்சு வழக்கிலேயே இருக்கின்றா தமிழ் மொழி. அதுவும் இந்த ஈழத்து பேச்சு வழக்கு மொழி என்பது எவ்வளவு சிறப்பானது. இது எங்களோட குழந்தைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கெல்லாம் சின்னலையே சொல்லிக் கொடுக்கணும். ஓம் சொல்லுங்க, தனியே இருந்து மூச்செடுத்து ஓங்காரம் சொல்ல தேவையில்லை, இப்படி ஓம் சொன்னாலே காணும். அப்படிப்பட்ட அந்த பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன, அதை எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்று அருணகிரிநாத சுவாமிகள் விண்ணப்பம் செய்திருந்தார் நேற்றைய தினம். அந்த விண்ணப்பத்துக்கு இறைவன் நிச்சயமாக அருள் பாலித்திருப்பார். நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம் நேரம் கருதி. ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தினுடைய அடிப்படை தத்துவம், ஓம் என்பது ஒலி வடிவம், அது இறைவனை குறிக்கின்ற ஒலி வடிவம், சவுண்ட் சிம்பிள் ஆஃப் காட். இந்த ஓம் என்றது மிக எளிமையான இலகுவான வரவிலக்கணம். அதனுடைய பொருள் அகார உகார மகாரம் தான் ஓம் என்று வருது. ஆனா அகாரம், ஊனா உகாரம், மானா மகாரம். இந்த அகார உகார மகாரம் இந்த மூன்றையும் கடந்த நிலையிலே ஒரு ஓம் சொல்லி இரண்டாவது ஓம் சொல்வதற்கிடையிலே ஒரு இடைவெளி வருகிறதே, மௌனம், அமைதி. அதுக்குள்ளதான் பரம்பொருள் இருக்கிற. மௌனத்துக்குள்ளதான் விஷயமே இருக்கு. சில பேர் பார்த்தா எந்த நேரம் கதைச்சு கொண்டே இருப்பார்கள், ஓய்வே இல்லை. Done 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 அவங்க வாய் ஓயவே ஓயாது. என்ன கதைக்கிறாங்களோ, இப்படித்தான் கதைகள் தேடி இருக்கிறாங்களோ, ஆண்டவனுக்கு தான் தெரியும். மௌன விரதம் இருப்பார்கள் சிலர். கதையை குறைக்கணும், நான் ஒரே டூ மச் ஆஃப் டாக்கிங், கதையை குறைக்க வேண்டும், கதைகளை குறைக்க வேண்டும் என்று மௌன விரதம். உண்மையான மௌனம் என்பது விருத்தி, எண்ணத்திலே இருக்கிறது. நீங்க கதைக்கிறீங்களோ இல்லையோ, மனதிலே எண்ணம் தோன்றாமல் இருந்தால் அதுதான் உண்மையான மௌனம். எண்ணத்தளவிலேயே மௌனம் கடைபிடிக்கப்பட வேணும். மனசுக்குள்ள 1008 எண்ணங்கள் வந்து நேற்று பார்த்தோம், கிருஷ்ணருக்கு 16,000 மனைவிகள், 16,000 எண்ணங்கள். வெறும் வெளியில மட்டும் சைகையால காட்டினா மௌன விரதம். சில பேர் கையில எழுதி வச்சிருப்பாரு மௌன விரதம். சரி, ஒரு ஆள் கதையை கேட்டா நீங்க கையை காட்டி மௌன விரதம் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சும்மா போற வார எல்லாரையும் தட்டி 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 தட்டி, இது மௌன விரதமா? இல்ல, நான் மௌன விரதம் இருக்கிறேன் எல்லாருக்கும் சொல்லணும். பெருமை பெருமை, ஆணவம், அகந்தை, ஈகோ, இதுதான் பெரிய பிரச்சனை. என்னை முன்னிலைப்படுத்த வேண்டும், நான் பெரியாள், தன்முனைப்பு என்று சொல்வார்கள் தமிழ்ல ஒரு சொல்லு, தன்முனைப்பு. நான் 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 எப்படியாவது நான் ஹீரோ ஆகணும், அந்த ஹீரோயிசம் எல்லாருக்கும் முன்னாலே நான் வித்தியாசமா இருக்கணும், நான் பேர் பெறணும், நான் புகழ் பெறணும், நான் பெரியவன் ஆகணும். அந்த தன்முனைப்பு அது உண்மை பரம்பொருளை உணரவிடாது. அமைதிக்கு எதிரானது சத்தம். அமைதியில் தான் பரம்பொருளை உணர முடியும், மௌனம். அப்ப ஒரு ஓங்காரத்துக்கும் அடுத்த ஓங்காரத்துக்கும் இடப்பட்ட இடைவெளி வந்து ஒரு அமைதியா இருக்குதே, அந்த நிலைதான் இந்த மூன்றையும் அகார உகார மகாரங்களை கடந்த நிலை, பரம்பொருளுடைய இறைவனை உணர்கின்ற நிலை என்ற ஒரு ஆழமான பொருள் இருக்கிறது ஓங்காரத்துக்கு, பிரணவ மந்திரத்துக்கு. அப்படிப்பட்ட பிரணவ மந்திரம் அகார உகார மகார மூன்றையும் கடந்தது. ஜாகிரத் அவஸ்தா விழிப்பு நிலை, சொப்ன அவஸ்தா கனவு நிலை, சுசுப்தி அவஸ்தா ஆழ் தூக்க நிலை, இந்த மூன்று நிலைகளையும் கடந்தது. நாலாவது துரியம், துரிய நிலை. இதுதான் பரம்பொருள் தத்துவம். ஸ்தூல சரீரம் குரஸ் பொடி, சூக்ஷ்ம சரீரம் சட்டில் பொடி, காரண சரீரம் கோசல் பொடி. இந்த மூன்று சரீரங்களையும் கடந்தது பரம்பொருள். நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, நான் புத்தி அல்ல. உடல் மனம் புத்தி இந்த மூன்றையும் கடந்தது பரம்பொருள். இப்படி மூன்று மூன்று வரை எல்லாரையும் சொல்லி கடந்ததுன்னு சொல்லிடலாம். ஓங்காரத்தினுடைய தத்துவம், பிரணவத்தினுடைய தத்துவம், ஓங்காரத்தினுடைய அடிப்படை பிரணவ மந்திரத்தினுடைய அடிப்படை விளக்கம் இது. அந்த பொருளை எனக்கு நீ உபதேசிக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை உபதேசிக்க வேண்டும் என்றால் அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை, இறைவனை, என்னை நான் உணர்தல், என்னை நான் அறிதல். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை திருமந்திரம். நான் யார் என்றே தெரியாது. இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறேன். மேத்ஸ் படிக்கிறேன், சயின்ஸ் படிக்கிறேன், லோ, கணிதம், விஞ்ஞானம், சட்டம், மொழி, அரசியல், விளையாட்டு, ஆயகலைகள் 64 எல்லாத்தையும் பற்றி படிக்கிறோம். விண்வெளி ஆராய்ச்சி, வான சாஸ்திரமா இருக்கலாம், ஜோதிஷமா இருக்கலாம், எல்லா சாஸ்திரங்களையும் நாங்கள் படிக்க ஆர்வம் காட்டுகிறோம். ஆனால் என்னை பற்றி நான் படிக்கவில்லை. நான் யார் என்றே எனக்கு தெரியாது. இதுதான் பெரிய பிரச்சனை. அப்ப என்னை எனக்கு அறிவிக்க வேண்டும். என்னை எனக்கு அறிவித்தான் எங்கள் குருநாதன் யோகர் சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகளை பற்றி பாருங்க. அப்ப அந்த நான் யார் என்ற தத்துவம் தான் பிரணவ மந்திரத்தினுடைய பொருள், ஓங்காரம். அப்ப அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அடுத்த பாடல் 37. கிரிவாய் விடு விக்ரம வேலிறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. அறிவாய் அடியோடும் அகந்தையே. அறிவாய் அறுத்து விடுவாய், அகந்தையை அடியோடு, அகங்காரத்தை, அகந்தையை, ஆணவத்தை, நான் என்கின்ற ஆணவத்தை, அகங்காரத்தை அடியோடு அறிவாய், அறுத்து விடுவாய். எப்படி எதனாலே அறுக்கப் போகிறோம்? பொறை ஆம் அறிவால். பொறை என்பது தமிழிலே பொறுமை. பொறையாம் அறிவால், பொறுமை என்று சொல்லப்படுகின்ற மெய்யறிவினாலே, பொறுமையினாலே அகந்தையை அழிப்போம். அதான் இன்றைய தலைப்பு. அது பொறுமை என்றது சாதாரண வாழ்வியல்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, எல்லாம் சரி வரும். பொறுங்கோ பொறுங்கோ, கொஞ்சம் பொறுங்கோ. எங்களுக்கு எல்லாத்துக்கும் அவசரம் தான். அன்னதானம் கொடுக்க கூட அவசரம். இவ்வளவு வேகமா வந்து சாப்பிட்டு போகலாம், கொஞ்சம் பொறுமையா வரிசையா நின்று சாப்பிட்டு போவோம். பொறுமை இல்லை.
பொறுமை என்னும் மெய்யறிவாலே அகங்காரத்தை அறிவாய் என்பது முதலாவது அர்த்தம். சாதாரண வாழ்வியலிலே யாருக்கு அகங்காரம் கூடுதலா இருக்கோ, கூட இருக்கோ, அதுக்கு பொறுமை இல்லை. ஒரு கதை சொல்லிக்கே அதை விட மாட்டேன், உடனே இடைக்கே மறைச்சு கதை வந்து சொல்லுவீங்க. முதல் கதை சொல்றவர் என்னத்தை சொல்ல வாராருன்னு முதல் பொறுமையா கேளுங்கோ. அவர் கதைச்சு முடிச்சா பிறகு நீங்க கதையுங்கோ. இல்ல அப்ப அதுல ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. யாருக்கு அகங்காரம் ஆணவம் மேலிட்டு நிற்கிறதோ அவர்களுக்கு பொறுமை இல்லை. இப்ப பொறுமை என்பது அறியாமை அல்ல. ஒரு ஆள் ஒரு விஷயம் தெரியாமலே அவர் சும்மா இருக்கிறாருன்னா அதல்ல பொறுமை, தெரிஞ்சு கொண்டு சும்மா இருத்தல். தெரியாம சும்மா இருக்க எல்லாராலும் தான் முடியும். அது வேந்த அது சிலை மாதிரி அதல்ல. தெரிந்து கொண்டு பொறுமையா இருத்தல் என்றால், தெரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு மன அடக்கம் தேவை. மன அடக்கம் எப்பொழுது வரும், எங்கு வரும் என்றால், எங்கு ஆணவம் இல்லையோ அங்கதான் மன அடக்கம் வரும். யோகர் சுவாமிகள் சொல்வார், பணிய பணிய பாவம் அகலும். பணிவண்டா என்ன? அகங்காரம் இல்லாத தன்மை. பணிய பணிய பாவம் அகலும். ஏன் பணிய பணிய பணிவு வர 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 அகங்காரம் இல்லாமல் போக மன அடக்கம் கூட நாங்க பிழை செய்ய மாட்டோம். பாவம் என்றா என்ன? பிழை செய்தல். அப்ப அந்த பொறுமை என்கின்ற மெய்யறிவினாலே அகந்தையை அழிக்க வேண்டும் என்று சொல்றார். இப்ப பிரணவ மந்திர உபதேசத்துக்கு பிறகு இந்த பாடல் வருது. அப்ப நான் தான் அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளாக இருக்கின்றேன். என்னுடைய உண்மையான சொரூபம் சச்சிதானந்த பரபிரம்ம சொரூபம், அதுவே அந்த பிரணவ மந்திரத்தினுடைய மூலமாக இருக்கிறது என்பதை என்னால் அனுபவ ரீதியாக உணர முடியாமல் இருக்கிறது என்றால் அதற்கு இந்த அகந்தை ஆணவ மலம்தான் தடுத்து நிற்கிறது. அப்ப அதை அடியோட விட்டோம், விட்டா திருப்பி தலைக்கும். அப்ப இந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை முருகப்பெருமானே எனக்கு நீ உபதேசம் செய்ய வேண்டும் என்று கேட்ட அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அந்த உபதேசம் கிடைச்சிட்டது என்பதுக்கு சான்றுதான் இந்த பாடல். அவருக்கு அது கிடைச்சும் அவரால அனுபவ ரீதியில அதை அனுபவிக்க முடியவில்லை என்றதாலதான் இந்த பாடல்ல அகந்தையை அழிக்க வேண்டும் என்று சொல்றார். இப்ப நீங்க ஒவ்வொருவரும் இன்றைக்கு வீட்டு வேலை, என்ன வீட்டு வேலை, ஹோம்ஒர்க், உங்களிடம் எவ்வளவு பொறுமை இருக்கிறது?
பொறுமை என்பதற்கு இரண்டாவது அர்த்தம், நான் அந்த பரம்பொருள் சொரூபம் என்பதை உணர்ந்தால், முழுமையாக உணராவிட்டாலும் ஒரு பகுதியாக உணர்ந்தால், நான் அந்த பரம்பொருள் சொரூபமாக இருக்கிறேன், அந்த பரம்பொருளை அனைத்தையும் இயக்குகிறது, அவனின்றி அணுவும் அசையாது, அவனுடைய இச்சப்படியே அனைத்தும் நடக்கின்றது, ஆகவே ஒரு பொல்லாப்பும் இல்லை, ஆகவே நான் பொறுமையாக இருப்பேன். அந்த தத்துவத்தை உணர்ந்து வருகின்ற பொறுமை. சாதாரண உலகியல சில பேர் பொறுமையா இருப்பினா மன அடக்கத்தோட தான். ஏன்னா பொறுமையா இருந்தா தான் கூட கிடைக்கும். வரிசையில முன்னுக்கு போனா கணக்கு கிடைக்காது, கடைசியா பொறுமையா போனா நிறைய கொடுப்பினம். அவர் நிறைய கிடைக்கும் என்ற, நிறைய கிடைக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தினால அவர் பொறுமையை கடைப்பிடிக்கிறார். அது பொறுமையை கடைப்பிடிக்கிறார். ஆனா அந்த பொறுமையை கடைப்பிடிப்பதற்கான காரணம், what is the intention behind that patience action, அதான் முக்கியம். இல்ல முதல்ல ஆரம்ப நிலையில பொறுமையை கடைப்பிடிக்கிறதே பெரிய விஷயம். அது என்ன காரணத்துக்காக இருந்தால் அது முதல் நிலை. அதுல இன்னும் ஆழமாக போகிற அடுத்த நிலை, பொறுமையை கடைப்பிடித்தால் மட்டும் போதாது, அந்த பொறுமை எதற்காக கடைப்பிடிக்கப்படுகிறது, எந்த தத்துவத்தை உணர்ந்த அடிப்படையிலே அது வெளிப்பட்டிருக்கிறது என்பது இதுல இருக்கிற ஆழமான விஷயம். அப்ப தன்னை உணர்ந்து விட்டால், தான் ஆனந்த சுரூபம், சச்சிதானந்த சுரூபம் என்று உணர்ந்து விட்டால் வெளியிலே ஆனந்தத்தை தேட மாட்டார். ஐஸ்கிரீம்லேயும் சாக்லேட்லேயும் டிவியிலேயும் கார்ட்டூன்லேயும் கேமுகள்லையும் நாங்கள் இன்பத்தை வெளியிலே தானே தேடுகிறோம், பொருட்களிலே தேடுகிறோம் அல்லது நபர்கள்ல தேடுகிறோம். எனக்கு அவர் என்றால் ரொம்ப பிடிக்கும், அவரோட இப்போ கதைச்சு கொண்டிருந்தா அப்படி விருப்பம் எனக்கு. அவரை காணையில் இன்றைக்கும் அவர் என்றதை எந்த உறவாகவும் இருக்கலாமா? நீங்க அதை பொறுத்தவரை உறவோடு போட்டுக்கொள்ளுங்க. ஒவ்வொருத்தர் தாய் பிள்ளையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், எந்த உறவாகவும் இருக்கலாம். It can be any relationship. ஒன்றில் பொருட்கள்ல இன்பத்தை தேடுறோம் அல்லது நபர்கள்ல நாங்கள் இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ரெண்டுமே பொருளில் தேடினாலும் சரி, ஒரு உறவில் தேடினாலும் சரி, ரெண்டுமே வெளியில தேடுறோம். வெளியில இன்பம் இல்லை, எனக்குள்ளே இன்பம் இருக்கிறது. அதை உணர வேண்டுமாக இருந்தால் அகந்தையை அடியோடு இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அடுத்த பாடலிலே முருகப்பெருமானை புகழ்ந்து அருணகிரிநாத சுவாமிகள் பாடுகிறார். ஆதாளியொன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதால கிராதகுலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. வேலவனே. ஆதாளியை பயனற்ற பேச்சுக்களை பேசுபவனும் ஆதாளி, ஒன்று அறியேன் இறைவனை பற்றி ஒன்றும் அறியாதவனும், அறத்தீது ஆளியை ஆண்டது செப்புமதோ பெரும் தீமையுடையவனை தடுத்தாட்கொண்டது எம் நாவால் சொல்ல முடியுமோ? நான் சும்மா அலட்டி கொண்டு திரிஞ்ச நான் இறைவனை பற்றி நினைச்சதே இல்லை இதுவரையில. அப்படிப்பட்ட என்ன நீ காப்பாத்தினதுன்றத சொற்களால நாவால விளங்கப்படுத்த முடியுமோ? கூதாள மலரை அணிந்த வள்ளி நாயகியின் கணவா பேய் கூட்டங்கள் புகழுகின்ற வேலவனே. உன்னை யார் புகழுகிறார்கள்? பேய் கூட்டங்கள். பேய் கூட புகழுகின்ற வேலவனே. கூதாள மலரை சூடுகின்ற வள்ளி அம்மையாரின் கணவா கொடிய பேய் கூட்டங்கள் புகழுகின்ற வேல்முருகனே, தீமையுடைய என்னை தாங்கள் ஆட்கொண்ட கருணை திறத்தை எம் நாவினால் சொல்ல முடியுமோ? முடியாது. இன்னும் பக்தி வயப்பட்டுட்டார் முருகப்பெருமான் மீது. முருகா, உன்னுடைய கருணையை என்னவென்று சொல்வது? நான் தீயவன், நான் கெட்டவன், நான் செய்யாத கெட்ட வேலை இல்லை. அப்படிப்பட்ட என்னை நீ வந்து தடுத்தாட்கொண்டு காப்பாற்றின உன்னுடைய கருணையை என்னவென்று சொல்வது? அவ இப்படிப்பட்ட கருணை, அளவு கடந்த கருணை, பேரருள் கருணை, அது உனக்கு இருக்கிறபடியாத்தான் பேய் கூட்டங்கள் கூட உன்னை புகழுது. இந்த பேய் மீது கூட பேய்னா பொதுவா மனிதர்களாகி எங்களுக்கு இருக்கிற எண்ணம் என்ன? ஐயோ பேய் என்ன பயமா இருக்கு, பேய் பிசாசுன்னா எல்லாருக்கும் பயம். இப்போ சின்ன ஆக்கள் குழந்தைகள் இளைஞர்களை பார்த்தீங்கன்னா அதை பற்றி படம் கோஸ்ட் ஃபிலிம் நைட் பார்த்தா ஐயோ நித்திர வரைய 2-3 நாளைக்கு அதுக்கு அதே சிந்தனையா இருக்கும். பேய் பேய் பேய், எங்க பேய் இருக்கு, பிசாசு இருக்கு. அப்படிப்பட்ட பேய் கூட்டங்கள் மீது கூட நீ கருணை காட்டக்கூடிய இறைவன். உனக்கு முன்னால பேய் என்ன, மனிதர் என்ன, புல்லாகி கூடாய் எந்த பிறவிகள் இதெல்லாம் உண்டு. உயிர் உள்ளன உயிரற்றன எல்லாம் உண்டு. எல்லாம் ஒரே தத்துவம், பரம்பொருள் தத்துவம். அப்ப அந்த அடிப்படையில இந்த பாடல்ல முருகப்பெருமானுடைய கருணையை வியந்து போற்றுகிறார். அப்ப ஆதாளியை பயனற்ற பேச்சுக்களை பேசுபவனும், நாங்களும் எங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நான் பயனற்ற பேச்சுக்களை பேசுகிறேனா? நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
யாருக்கு யாருடன் நாங்க கதைக்கிறோமோ அவருக்கு அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அப்ப அதுக்கு அந்த பழக்கம் எங்கள்கிட்ட இருக்கு. பயனில்லாத பேச்சுக்களை பேசுறோம் என்ற பழக்கம் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை பின்பற்றலாம், கேட்டால் மட்டும். யாராவது என்னிட்ட வந்து கேட்டா தான் நான் சொல்லுவேன், பதில் சொல்லுவேன். கேட்டால் மட்டும், அளவுடன். சரி, யாரோ வந்து கேட்டா இருந்ததுக்காக இந்த மகாபாரத கதையை சொல்றேன் இல்லை. இந்த முறை வந்து கேட்டவர் அடுத்த முறை கேட்க மாட்டார். கேட்க மாட்டார் இல்லை, உங்களை கண்டாலே ஓடிடுவார். சொல்லுவேன் சாதாரண பேச்சு இல்ல, ஐயோ அந்த ஐயா வச்சு அறு அறுன்னு அறுத்து கொண்டிருக்கிறார். அகந்தை அறுக்காம எங்களை அறுக்கிறார் பேச்சால, கதையால. யோசிச்சு பாருங்க, நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கல, அவருக்கு அதை கேட்கிற மனநிலை இல்லை என்றால், அல்லது அவருக்கு அதை கேட்கிற மனநிலை இருக்கு ஆனா நேரம் இல்லை என்றால், நாங்க சொல்றதுல என்ன பயன்? எங்கட ஆசை, எங்கட அகங்காரம் திருப்திப்படுத்தப்படுகிறது, அதுதான் ஒரே பயன். அது ஆன்மீகத்துக்கு முற்றிலும் எதிரானது. நான் சொன்ன மாதிரி வாந்தி இருக்கிறது, ஒரே நாத்தமா இருக்கு. கேட்டா மட்டும் அளவுடன், தேவையுடன், அன்பாக கதைக்கலாம். இந்த கதைத்தல் என்பது, பேச்சு என்பது ஒரு கலை. ராமாயணத்திலே எல்லோரும் சீதா பிராட்டியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அனுமான் ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை கண்டுட்டார். இங்க வந்த உடனே எல்லா வானரங்களும் பார்க்கிறோம், என்ன செய்தி சொல்ல போறார். இதுவரை சீதா பிராட்டியை காணவில்லை. கம்பராமாயணத்துல பாடல் வருகிறது, கண்டேன். அடுத்த சொல்லு சீதையை. இப்ப சீதையை என்பது கூட சொல்ல தேவையில்லை, கண்டேன். ஏன்னா எல்லாரும் என்ன சீதா அம்மா தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப கண்டேன், அப்ப கண்டுட்டேன், சீதையை தான் கண்டிருப்பேன். அந்த ஒரு சொல்லு காணும். இதை விட்டு நான் அங்க போனேன், அந்த மேல தாவிடணும், அதுக்குள்ள போய் அந்த மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்து இப்படி இழுத்து இப்படி தொடர மூக்க இப்படி சுத்தி ஒருக்கா சுத்தினாலும் பரவாயில்ல, 9 சுத்தி தொடர்றோம். அளவற்ற தேவையற்ற பேச்சுக்கள், பயனற்ற பேச்சுக்களை பேசுபவனும் இறைவனை பற்றி ஒன்றும் அறியாதவனும். இறைவனை பற்றி ஒரு சத்சங்கம் நடக்குதா நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, நீங்கள் ஆஸ்திகராக இருக்கலாம், நாஸ்திகராக இருக்கலாம், ஆனால் கடவுளை பற்றிய அறிவு ஓரளவுக்கேனும் இருக்க வேண்டும். அனுபவம் இல்லாவிட்டாலும் அந்த அறிவு இருக்க வேண்டும்.
கடவுள் என்றா யார்? அப்படி ஒருத்தர் இருக்காரா இல்லையா? அவருடைய வகிபாகம் என்ன? அவருடைய கடமைகள் என்ன? அவர் எப்பொழுது தோற்றம் பெற்றார்? எவ்வாறு தோற்றம் பெற்றார்? அவருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவரை எப்படி அடைவது? அவரோடு எப்படி பேசுவது? இவ்வளவுதான் ஆன்மீகம். முடிஞ்சு போச்சு எல்லாம். சித்தாந்த தத்துவமா இருக்கலாம், வேதாந்த தத்துவமா இருக்கலாம், எல்லாத்துலயும் அடிப்படை தான் இவ்வளவு கேள்விகளும் தான். அப்ப இறைவனை பற்றி ஒன்றும் அறியாத என்ன? அப்ப அதுல என்ன சொல்ல வர? இறைவனை பற்றி அறிய வேண்டும், தேவையற்ற பேச்சுக்கள், பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்த எனக்கு நீ கருணை காட்டுகிற, இப்ப நீங்க திருப்பி கேட்கக்கூடாது. அப்ப சுவாமிகள் நாங்களும் தேவையற்ற பேச்செல்லாம் பேசுவோம், கடவுளை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்க மாட்டோம். முருகப்பெருமான் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அருள் புரிந்தவர் தானே, அதே போல எங்களுக்கும் அருள் புரிவார். அடுத்த கேள்வி, நீங்கள் அருணகிரிநாத சுவாமிகளா? நீங்கள் அருணகிரியாரா? ஓமண்டா நிச்சயமா அருள் புரிவேன். அப்ப நான் தொடர்ந்து பயனற்ற பேச்சையே பேசிக் கொண்டிருக்கிறேன். சரி, இப்ப இந்த அடிப்படையில அற்புதமாக இந்த கந்தர் அனுபூதி தொடர்ந்து நகர்கிறது. நாளைய தினம் நாங்கள் இந்த பிறப்புகள் மற்றும் இருக்கக்கூடிய ஆசைகள் இவற்றை பற்றியெல்லாம் அடுத்த பாடலிலே தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஓம் நம சிவாய.